Hello friends, welcome to Srinivas kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறக்காக வந்துக்கிறேன். சண்டே அன்னைக்கு உங்கள் கூட பேசலை, அதனால் இன்றைக்கி பார்க்கலாம், எல்லார்த்தையும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்த்தையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்னோடய சேனலில் திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம் போட்டேன். இங்கே எல்லோரும் பார்க்கலினாலும் பாருங்கள். இங்கே சித்தி விநாயகர் கோயிலில் பொள்ளாச்சி டு பழனி இந்த ரோட்டில் இருக்குது, மடத்துக்குளத்துக்கு பக்கம் அந்த கோயிலில். அப்போ வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி சாமி உங்களுக்கு அருள் கூற வேண்டும், அருள் பெறுங்கள். அப்புறம் வந்து முருகனுக்கு சிறப்பு பூஜை நடந்தது. என்னென்னா தைப்பூசத்துக்காக சிறப்பு பூஜை நடந்தது, அதுவும் போட்டுக்கிறேன். அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை, சந்தனத்தால் அலங்காரம் செஞ்ச முருகனை பாருங்கள், உங்களுக்கு எல்லா அருளும் கிடைக்கும். அதனால தான் நான் போட்டுட்ருக்கிறேன். இன்றைக்கி கூட பௌர்ணமி பூஜை அம்மனுக்கெல்லாம் செஞ்சோம், ஆனால் வந்து இன்றைக்கி போடலை. அதனால் அடுத்தடுத்து அங்கே நடந்துகிட்டே தான் இருக்கும். நான் லைவில் போட்டால் நீங்கள் பார்க்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் போடுறேன். என்னோடய ஃபேன் எல்லோரும் பாருங்கள். அப்புறம் வந்து லைவில் ப்ரெட் ரோல் போட்டு, ப்ரெட் ரோல் லைவில் என்ன போட்டேன்? இப்போ ப்ரெட் ரோல் வந்து வீடியோ போட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து முருங்கைக்காய் அவியல் போட்டுக்கிறேன். உடனே மரத்தில் பறித்து உடனே அவியல் செஞ்சு அந்த வீடியோ போட்டுக்கிறேன், அதையும் பாருங்கள். அப்புறம் வந்து இதில் லைவில் வந்து சமையல் ரெண்டு சமையல் போட்டுக்கிறேன் லைவில். என்னென்னா வெஜ்ஜு சந்தகை சூப்பராக இருக்குங்க, வெஜ்ஜு சந்தகையும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நீங்கள் அந்த மாதிரி நான் வச்ச மாதிரி வச்சு பாருங்கள், கல்யாண வீட்டில் வைக்கிற அந்த குழம்பு மாதிரியே இருக்கும். அதை விட சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. சும்மா ஒரு கரண்டி ஊற்றுனோம்னா நம்ம போதும், வேறு எதுவுமே ஊற்றி சாப்பிட வேண்டியதில்லை, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்குது. பார்க்குறக்கே பாருங்கள் கலர் எப்படி சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி செய்யலாம். அந்த வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து நிறையா வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. புதுசாக வர்றவங்க என்னோடய சேனலை Subscribe பண்ணி ஆல் போடுங்க, அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
அப்புறம் என்ன, நிறையா வீடியோ போட்டுக்கிறேன், ஷார்ட்ஸு போட்டுக்கிறேன், லைவ்லேயும் போட்டுக்கிறேன், வீடியோவும் போட்டுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கணும். என்னோடய சேனலில் போய் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து இந்த சேனல் பெரிய சேனல் தானே, அதனால் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து எனக்கு உதவி பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சால் தான் நான் வந்து பெரிய சேனலை விரிவுபடுத்தலாம், இன்னும் நல்லா வீடியோ போடலாம் அப்படின்னு தான் இருக்கிறேன். போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். நான் செய்கிற மாதிரி செஞ்சு சமையல் செஞ்சால் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் செய்வேன். நல்ல பாகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அது ஒரு பாகம். நான் செய்கிறது வந்து நல்லா ஒரு நல்ல பாகமாக இருக்கும். அப்புறம் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒவ்வொரு சமையலும் அந்த மாதிரி தான் இருக்கும். சாமிகள் நிறைய போகிறாங்க பழனிக்கு, அதனால அந்த சவுண்டு வருது. உங்களுக்கு கேட்குதா என்னமோ தெரியல, ஆனால் எனக்கு கேட்குது. அப்புறம் வந்து ரொம்ப நாளாக உங்களை சந்திக்காதனால சரி இன்றைக்காவது வீடியோவில் லைவில் போய் பேசலாம் அப்படிங்கிறக்காக வந்துக்கிறேன். எல்லோரும் எல்லாத்தோட பேசின ஒரு சந்தோஷம் எனக்கு. அப்புறம் வந்து இப்போ யார் யார் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இப்போ வந்து நான் இதை முடிச்சுட்டு எடுத்து பார்ப்பேன், எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன பேசலாம்? சமையல் பற்றி மட்டும்தான், சமையல் குறிப்பு தாங்க பேசணும். வேறு எதுவும் அவ்வளோக்காக பேசுகிறதில்ல. சமையல் குறிப்பு தான் பேசுவேன். நீங்கள் என்னோடய சேனல் பார்க்க போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்ற யாவத்திலேயே கோயிலில் போய் போய் சாமி கும்பிட்டு அதே பழக்கம் வருது. சரி, எல்லாருக்கும் நன்றி. ஆஃப் ஆகவே மாட்டேங்குது.